தொடர்ச்சியாக இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன தலைப்பினூடாக கதைக்க போகின்றோம் என்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால், இன்று புலமை பரிசின் பரீட்சை வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் இந்த பரீட்சை வந்து எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எங்களுடைய வணக்கம் தமிழொலி சார்பாக சந்தோஷமான வாழ்த்துக்களை நிகழ்ச்சி வாயிலாக பரிமாறிக்கொண்டு இன்றைய நாளில் அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு சில விடயங்களை கதைக்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றோம். சரி, இன்றைக்கு வந்து இந்த பரீட்சையில் வந்து சென்று எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து நல்லபடியாக வந்து அவர்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு கல்வி நிலைக்கு வர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி கொண்டு, இந்த பரீட்சை வந்து முக்கியமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கின்ற சந்தர்ப்பத்துல நானும் கேட்கின்றேன். ஏனென்று சொன்னால் எல்லாருமே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த பரீட்சை தான் என்னுடைய பிள்ளையினுடைய கல்வியை வந்து சரியான முறையில வந்து நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவன் ஸ்காலர்ஷிப்ல பாஸ் பண்ணினால்தான் அவன் ஓஎல் பாஸ் பண்ணுவான், ஓஎல் பாஸ் பண்ணாதான் ஏஎல் படிப்பான், ஏஎல் படிச்சாதான் அதை தாண்டிய ஒரு படிப்புகளை வந்து படிக்கக்கூடும் என்று சொல்லி ஒரு தாங்களே தங்களுக்குள்ளே ஒரு விடயத்தை வந்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல முடியும். குறிப்பா எங்களுடைய பெற்றோர்கள் என்று தான் சொல்ல முடியும். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்துல வந்து எல்லா மாணவர்களுக்குமே வந்து கல்வி என்பது மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் கல்விதான் எங்களை வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து எடுத்து செல்லும் என்பது உண்மையான ஒரு விடயம். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்துல வந்து பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு காலகட்டத்துல வந்து நீங்கள் பிள்ளைகளை வந்து படிப்பிப்பது நல்ல ஒரு விடயம்தான். என்னுடைய பிள்ளை நல்ல ஒரு இடத்தில் இருக்க வேணும், நல்ல ஒரு கல்வியை கற்க வேணும், நல்ல ஒரு வேலையில் இருக்க வேணும் என்று சொல்லி ஒவ்வொரு பெற்றோர்களும் நீங்கள் ஆசைப்படுவது நல்ல ஒரு விடயம்தான், நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த விடயத்தோடு வந்து பிள்ளைகள் மீது கல்வி என்பதை வந்து அதிகமாக வந்து திணிக்க கூடாது. ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் எவ்வாறு அவன் வாழ்க்கையில வந்து வீட்டில சரி இருக்க வேணும். பாடசாலைக்கு சென்றால் தன்னால் முடிந்ததை ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதை படித்து விட்டு அதை செவிமடுத்து வீட்டிலையும் வந்து போய் படிக்கக்கூடிய ஒரு மாணவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த சில பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் மீது அதிகமாக வந்து இந்த கல்விகளை வந்து திணிக்கின்ற வேளையில் பிள்ளைகளுக்கு வந்து இந்த மன அழுத்தம் என்கின்ற ஒரு விடயம் வந்து அதிகமாக வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த மன அழுத்தத்தின் மூலமாக வந்து ஒரு மென்டலி அப்செட் ஆகக்கூடிய பிள்ளைகள் வந்து எத்தனையோ இருக்கிறார்கள். ஏன் இவற்றை நாங்கள் சொல்லவே தேவையில்லை. நாங்கள் பத்திரிகையில் பார்க்கின்றோம், சமூக வலைத்தளங்களை வந்து அதிகமாக பாவிக்கின்றோம். இவ்வாறான விடயத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விடயத்தை வந்து நாங்கள் அறிந்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய பெற்றோர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால், பிள்ளையினுடைய கல்வியை வந்து நான் கற்க வேணும், நான் பிள்ளைக்கு வந்து கற்றுக் கொடுக்க வேணும், அங்கு இங்குன்னு சொல்லி பிள்ளைகளை ஏற்றி திரிந்து அவர்களுக்கு விளையாடுவதற்கு கூட ஒரு நேரத்தை கூட இப்போது இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஒதுக்குவதில்லை. அதற்கு காரணம் அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு கௌரவம் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் பேசப்படுகிறது. போன வருடத்தில் பார்த்தோமாக இருந்தால் இந்த புலமை பரிசின் பரீட்சை வந்து நிப்பாட்டப்பட்டது என்று சொல்லி அரசாங்கத்தால் வந்து ஒரு அறிவிப்பு வந்தது. இதற்கு வந்து பல ஆசிரியர்கள் வந்து நல்ல விடயங்கள் சொன்னார்கள், நல்ல விடயத்தை வந்து செய்திருக்கிறார்கள், இது இவ்வாறு இருந்தாலே வந்து நல்லது என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இந்த ஸ்காலர்ஷிப்பின் மூலமாக வந்து பிள்ளைகள் மீது பெற்றோர்கள் வந்து அதிகமான வேற தேவையில்லாத விடயங்களை வந்து திணிக்கிறார்கள். பிள்ளைகளை விளையாட விடுகிறார்கள் இல்லை, சுதந்திரமாக அங்கு இங்கு செல்ல விடுகிறார்கள் இல்லை. எந்த நேரமும் கல்வி கல்வி என்று சொல்லி பாடசாலை முடிந்ததுக்கு பிற்பாடு தனியார் கல்வி அவ்வாறு இவ்வாறு என்று சொல்லி பிள்ளைகளுக்கு வந்து சரியான ஒரு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று சொல்லி நிறைய ஆசிரியர்களுடைய கருத்துக்கள் வந்து எங்களிடத்தில் கிடைக்கப்பெற்றது. இவ்வாறு இருக்கும் போது மீண்டும் அந்த பரீட்சைகளை வந்து எழுத முடியும் என்று சொல்லி இன்றைய நாளில் வந்து மாணவர்கள் சென்றுள்ளார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். எனவே வந்து உங்களுடைய பிள்ளைகள் படிக்கட்டும், நல்ல ஒரு நிலையில் இருக்கட்டும். ஆனால் பிள்ளைகள் மீது எல்லா விடயத்தையும் எந்த நேரமும் கல்வியை வந்து நீங்கள் திணிக்காதீர்கள். குறிப்பா ஒரு உதாரணத்துக்கு ஒரு விடயத்தை சொல்லலாம். ஒருவேளை சாப்பாடு, அதாவது நாங்கள் காலை ஒரு சாப்பாடு சாப்பிடுகின்றோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் அதே உணவையை வந்து எங்களுக்கு பெற்றோர் தந்து கொண்டிருந்தால் எங்களுக்கு அலுத்து விடும், எனக்கு சாப்பாடே வேணாம் என்று சொல்லி நாங்கள் சொல்லி போட்டு செல்லக்கூடிய நாட்களும் இருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது ஒரு விடயத்தை வந்து பிள்ளைகள் மீது நாங்கள் அதிகமாக திணித்தோமாக இருந்தால் அவர்களுக்கு அதன் மூலமாக வந்து அலர்ஜி தான் ஏற்படக்கூடும். இது வேணாம் என்று சொல்லி சுதந்திரத்தை தேடி ஓடக்கூடிய ஒரு எண்ணத்தில் கூட பிள்ளைகள் வளரக்கூடியதாக இருப்பார்கள். சரியான முறையில் அவர்கள் வளரட்டும், அவர்களுடைய கல்விக்கான நேரத்தை அவர்களை ஒதுக்கட்டும், அவர்களுக்கு நீங்கள் சுதந்திரம் கொடுங்கள். ஆனால் பிள்ளைகளை நீங்கள் படிப்பிக்க வேண்டும் என்பது நல்ல ஒரு விடயம். சில பெற்றோர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொன்னால், நான் தான் படிக்கவில்லை, என்னுடைய பிள்ளையாக நன்றாக படிக்கட்டும், ஒரு அரசாங்க வேலையில் இருக்கட்டும், மற்றவர்கள் பார்த்து மதிக்கக்கூடிய மாதிரி என்னுடைய பிள்ளை வாழட்டும் என்று சொல்லி யோசிக்கக்கூடிய பெற்றோர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். உங்களுடைய இந்த நினைவு எல்லாமே நல்ல ஒரு விடயம் தான். ஆனால் அதிகமாக ஒரு விடயத்தை பிள்ளைகளிடத்தில் திணிக்காதீர்கள் என்பது தான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது இல்லையா கரியரன்?
நிச்சயமா. அப்போ புலமைப்பரிசில் எக்ஸாம் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. பிள்ளைகள் எல்லாருமே வந்து எக்ஸாம் போயிருப்பீங்க, பிள்ளைகளோடு சேர்ந்து பெற்றோரும் போய் காத்து கொண்டிருப்பீங்க. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தாத்தா பாட்டிகள் என்ன செய்யுங்க, இந்த எக்ஸாமால் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து அந்த புலமைப்பரிசில் பரீட்சை முடிஞ்சு வந்தோடனே சில பெற்றோர்கள் என்ன செய்வார்கள் என்றால், வரைக்கே இந்த பேப்பர் வந்து எங்கேயாச்சும் ரிலீஸ் ஆகிருக்கும், அதை போட்டு போய் அடித்து கொண்டு வந்து அரும் பாத்தி மேலே இந்த விடை ஸ்கீம் என்று போடணும், இந்த இதுக்கான புலமை பரிசுக்கான இதுதான் சரியான விடைகள் என்று போடணும். அதையும் இங்கே எடுத்து கொண்டு வந்து பிள்ளைக்கு வீட்டில் ஒரு எக்ஸாம், அங்கே ஒரு எக்ஸாம் முடிஞ்சோன்னா வீட்டில் ஒரு எக்ஸாம் வச்சு அதில் மார்க்ஸை இவையிலெல்லாம் திருத்தி திருத்தி இவையிலே மார்க்ஸை போடு, இந்த மார்க்ஸ் தான் நீ எடுத்தனியா அல்ல இவ்வளோ தான் எடுத்தனியா, என்ன செய்ய போகிறேன்னு இந்த பரீட்சை பெறுபவர்கள் வரும் மட்டும் போட்டும் பிள்ளைகளை நச்சரித்துக் கொண்டே இருப்பார். அப்போ இவ்வளவு காலம் ஒரு உலகம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான உலகம், ஒரு ப்ரெஷர், எக்ஸாம் படிக்கணும், வெளியிற போயில் அதான் அப்படி வாழ்ந்த பிள்ளைகள் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு எப்போ முடியும், இதை முடிச்சுட்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், கோயிலுக்கு போகலாம், அப்பா கோயிலுக்கு கூட்டின்னு போவார், அம்மா அதை வாங்கி தருவா, இதை வாங்கி தருவா, இந்த சாப்பாடெல்லாம் போட்டு சமைச்சு தரணும்னு சந்தோஷமாக வீட்டு வாசலுக்கு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு வாசலில் வச்சே நீங்கள் மீண்டும் ஒரு பரிசு சோதனையை வைப்பது என்பது மிக கேவலமான விடயமாக இருக்கும். எனவே பிள்ளைகளுக்கு இனி அவர்களை சந்தோஷமாக இருக்க விடுங்கள். அடுத்த தரம் 6க்கு போகும்போது இந்த ஏஐ உலகம், புதிய நவீன தொழில்நுட்ப உலகத்தோடு போட்டி போட்டு கல்வியில் இவர்கள் சிறப்பது எப்படி, இந்த வேலை உலகம் அல்லது இன்றைக்கு இறுக்கமாக இருக்கக்கூடிய இந்த உலகிலே அவர்கள் தங்களை எப்படி உடல் உள ஆரோக்கியசாலிகளாக வைத்துக் கொள்வது என்பதற்காக கற்றுக் கொடுக்கும், அவற்றை பழகக்கூடிய காலமாக இவற்றை மாற்றிக்கொள்ளும். அண்மையிலே இந்த இலங்கையில் விட்டமின் டி குறைபாடு பாடசாலை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுகிறது. எல்லாருமே விளையாட்டு மைதானத்துக்கு பிள்ளைகளை விடுறதில்லை. நாங்கள் படிக்க எல்லாம் விளையாட போனாங்களை வந்து கிரவுண்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி வீட்டை கூடிய ஒரு பெற்றோர்கள் பலர் இருந்தார். ஆனால் இன்றைக்கு பிள்ளைகளை நாங்கள் விளையாட்டு மைதானத்துக்கே விடுறோம். வீட்டையை வச்சு பப்ஜியையும் ஃப்ரீ ஃபயரையும் போன் கேம்ஸ்களையும் கொடுத்து கொடுத்து சாப்பாடுகளையும் பக்கத்தில் கொடுத்து கொடுத்து எல்லாமே வந்து புரைலர் கோழி மாதிரி பிள்ளைகளை மாற்றி கொடுக்கும். இப்போ உடல் உள ஆரோக்கியங்கள் என்பது இந்த காலங்களிலே மிக பாதிக்கப்பட்டிருக்கும் போது பிள்ளைகளை எக்ஸாம் முடிஞ்சோன்னா விளையாட்டு கோயில்களுக்கு விடுங்கோ, குளங்களுக்கு விடுங்கோ, அதே மாதிரி இந்த விளையாட்டு மைதானங்களை விட்டு பிள்ளைகளை விளையாட பழக்கி கொடுங்க. விளையாட்டு மைதானத்துக்கு அனுப்பி இந்த தொலைபேசி பாவனையை குறைக்கக்கூடிய வகையில் அனுப்புங்க. இரண்டா படியில் கிரவுண்டுக்கு போய் மூல மூலையாக பப்ஜி தான் விளையாடி அனுப்புறாங்க. அப்போ தயவு செய்து பிள்ளைகளை ஆரோக்கியமானவர்களாக மாற்றணும். புலமை பரிசிலுக்கு பிறகு இந்த உலகத்தோடு போட்டி போட்டு இந்த நவீன உலகத்தில் வரக்கூடிய அத்தனை தொல்லைகளையும் தாண்டி அவர்கள் எப்படி தங்களை ஆரோக்கியமானவர்களாகவும் இந்த உலகத்திலே போட்டி போட்டு கல்வியிலே சிறப்பவர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்கு இந்த உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இதுக்கு பிறகும் இதுதான், இந்த கேள்விக்கு இந்த விடையளி, அந்த கேள்விக்கு இது விடையன்னு உனக்கு தெரியாது, அந்த சார் இந்த எக்ஸாம் இந்த கேள்வி வந்ததானே என்று பிள்ளைகளை போட்டு நச்சரித்து கொண்டிருக்காம இனி அவர்களை சுதந்திரமாக விட்டு விட்டு அடுத்த வருஷம் புதிய கல்வி மறுசீரமைப்பு கொள்கைகள் எல்லாம் வரப்போகுது. எதுவும் மாறலாம். இன்றைக்கு நீங்கள் புலமை பரிசில் கட்டியிருக்கக்கூடிய கோட்டைகள் எதுவும் மாறக்கூடியதாக இருக்கும். எனவே பிள்ளைகளை பிள்ளைகளாக இனி வளர விடுங்கள் என்பதை கேட்டுக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் அன்று உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும்
ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.